1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15 அன்று இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்தது. அதற்கு அடுத்த மாதம் செப்டம்பர் 27ஆம் நாள் தென்னிந்திய திருச்சபை தொடங்கப்பட்டது. தென்னிந்தியாவில் இருக்கின்ற திருச்சபைகள் அனைத்தையும் ஒன்றாக இணைத்து செயல்பட வேண்டும் என்ற உன்னதமான நோக்கத்தோடு இந்த திருச்சபை தொடங்கப்பட்டது. 1947ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டாலும் அதற்கான முயற்சிகள் அதற்கும் பல ஆண்டுகளுக்கு முன்னதாகவே தொடங்கி இருக்கின்றன. KT பால் திருச்சபை ஒருமைப்பாட்டின் சிற்பி என போற்றப்படக்கூடிய ரெவரண்ட் அசரியா, we Santiago ஆகியோர் ஆரம்ப காலத்தில் இந்த முயற்சியை எடுத்துள்ளார்கள். அதாவது மொழி, நிறம், சாதி, ஏழை, பணக்காரர் என்ற பேதம் இல்லாமல் எதுவும் இல்லாததாக திருச்சபைகள் இணைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இதனை உருவாக்கியிருக்கிறார்கள். அதனால்தான் பல்வேறு மாநிலங்களில் மட்டுமல்லாமல் இலங்கையும் இணைந்ததாக இந்த திருச்சபை விளங்கி வருகிறது. 40 லட்சம் உறுப்பினர்களை கொண்ட மிகப்பெரிய திருச்சபைகளில் ஒன்றாக விளங்குவதற்கு காரணம் இந்த ஒற்றுமை உணர்வுதான். ஒற்றுமை உணர்வுதான் நம்மை எப்போதும் என்றும் காப்பாற்றும். அதனை உணர்ந்த காரணத்தால் தான் உங்கள் திருச்சபையினுடைய குறிக்கோளாக ஒற்றுமையை வலியுறுத்தி வருகிறீர்கள். எல்லோரும் ஒன்றாய் இருப்பார்களாக. தந்தையே நீர் என்னுள்ளும் நான் உம்முள்ளும் இருப்பது போல் அவர்களும் ஒன்றாய் இருப்பார்களாக என்ற பைபிள் வாசகத்தை அடிப்படையாக கொண்டு அவர்களும் ஒன்றாய் இருப்பார்களாக, that they all may be one என்பதை முழுக்கமாக என்கிற அதை ஒரு முழக்கமாக வைத்திருக்கிறீர்கள். இதுவே அனைவரது முழக்கமாக எண்ணமாக மாறுமானால் நாடு அமைதி தவழும் பூமியாக இப்போது மட்டுமல்ல எப்போதும் இருக்கும் என்பதில் ஒரு துளியளவும் சந்தேகமில்லை. இந்தியா என்பது பல்வேறு மதத்தவர் வாழ்கின்ற நாடு. வெவ்வேறு மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அனைவரும் ஒற்றுமையாக இருக்கிறோம், வாழ்கிறோம். அவரவர் மத நம்பிக்கை என்பது அவரவருக்கு சொந்தமானதை தவிர அடுத்தவருக்கு எதிரானதாக இருக்காது. இயேசு கிறிஸ்துவனுடைய போதனைகள் பெரும்பாலும் அன்பை போதிக்கக்கூடிய சூழ்நிலையில்தான் இருக்கின்றது.
உன் மீது நீ அன்பு கூறுவது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீது அன்பு கூறுவராக என்றுதான் இயேசு கிறிஸ்து அவர்கள் கூறுகிறார். இயேசு கிறிஸ்து இந்த மனித குலத்திற்கு கற்றுத்தந்த மதிப்பீடுகளை வரிசைப்படுத்தினால் சமத்துவம், சகோதரத்துவம், ஒற்றுமை, இரக்கம், நீதி, தியாகம், பகிர்தல் ஆகியவற்றைத்தான் சொல்ல முடியும். மனிதர்கள் அனைவரும் சமம் என்பதுதான் சமத்துவம். யாரையும் வேற்றுமையாக பார்க்காதே என்பதுதான் சகோதரத்துவம். அனைவருடன் சேர்ந்து வாழ் என்பதுதான் ஒற்றுமை. ஏழைகள் மீது கருணை காட்டு என்பதுதான் இரக்கம். அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்கும் என்பதுதான் நீதி. மற்றவர்களுக்காக வாதாடுவதுதான் தியாகம். உன்னிடம் இருப்பதை இல்லாதவருக்கு கொடு என்பதுதான் பகிர்தல். இதைத்தான் கிறிஸ்துவம் சொல்கிறது. இத்தகைய குணங்கள் ஒவ்வொரு மனிதருக்கும் இருந்தால் அதுதான் சமத்துவ நாடாக அமையும். இத்தகைய நோக்கம் கொண்ட திராவிட மாடல் ஆட்சியை நாங்கள் நடத்தி வருகிறோம். நாங்கள் நடத்தி வரோம்னா உங்களுடைய அன்போடு ஆதரவோடு நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதுதான் உண்மை. எல்லாருக்கும் எல்லாம் என்பதே திராவிட மாடல் ஆட்சியினுடைய அடிப்படை நோக்கம். பசித்த வயிர்களுக்கு உணவாக, தவித்த வாய்க்கு தண்ணீராக, திக்கற்றவர்களுக்கு திசையாக, யாரும் மற்றவர்களுக்கு ஆறுதலாக இருக்க நினைக்கும் அரசாக எமது அரசு செயல்பட்டு வருகிறது. மன்னிக்கவும், நமது அரசு செயல்பட்டு வருகிறது. எமது அரசு என்பது அனைவரையும் உள்ளடக்கிய அரசு தான். இந்த அரசுக்கு அன்பும் உரிமையும் இரண்டு கண்கள். ஒரு கை உழைக்கவும் இன்னொரு கை உணவூட்டுமான அரசாக செயல்பட்டு வருகிறோம். இயேசுவினுடைய மலைப்பொழிவு சொற்பொழிவில் உள்ள வாக்கியங்களை இந்த நேரத்தில் சொல்வது பொருத்தமானதாக இருக்கும் என நான் நினைக்கிறேன். இரக்கமுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் இரக்கம் பெறுவர். துயருவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் ஆறுதல் பெறுவர். கனிவுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நாட்டை உரிமை சொத்தாக்கிக் கொள்வர். ஏழைகளே நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் இறையாட்சி உங்களுக்கு உரியது. இப்பொழுது பட்டினியாய் இருப்போரே நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் நீங்கள் நிறைவு பெறுவீர்கள். இப்பொழுது அழுது கொண்டிருப்போரே நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் நீங்கள் சிரித்து மகிழ்வீர்கள் என்கிறது மலைப்பொழிவு. இதனை விட தன்னம்பிக்கை ஊட்டக்கூடிய சொற்கள் இருக்கவே முடியாது.
இத்தகைய தன்னம்பிக்கை ஊட்டுபவையாக இறையியல் அமைப்புகள் இயங்க வேண்டும். 75 ஆண்டு காலை கடந்து நிற்கக்கூடிய தென்னிந்திய திருச்சபையானது பல நூறு ஆண்டுகளை காணும் என்பதில் துளியளவும் எனக்கு சந்தேகமில்லை. எத்தனை நூறு ஆண்டுகள் கடந்தாலும் மக்களுக்கு அன்பை போதிக்கும், ஒற்றுமையை போதிக்கும் அமைப்பாகவே இருக்கும் என்பதில் எனக்கு சந்தேகமில்லை. தொண்டு ஊழியம் செய்ய தங்களை அர்ப்பணித்துக் கொண்ட அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உலகிற்கு உப்பாயிருங்கள், உலகிற்கு ஒளியாயிருங்கள். இதுதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள். நம்முடைய இனிக்கோ இருதயராஜ் அவர்கள் இங்கு பேசுகிற போது குறிப்பிட்டு சொன்னார், உங்களைத்தான் நாங்கள் நம்பி இருக்கிறோம், உங்கள் மீது நம்பிக்கையோடு இருக்கிறோம், உங்கள் பணிகளை நீங்கள் செய்யுங்கள், நாங்கள் உங்களுக்கு துணை இருக்கிறோம் என்கிற அந்த நம்பிக்கையை, அந்த உறுதியை இங்கே பெருமையோடு எடுத்து சொன்னார்கள். என்றைக்கும் அதில் எனக்கு சந்தேகம் இருந்ததில்லை. எப்படி எங்கள் மீது உங்களுக்கு சந்தேகம் இல்லையோ அதுபோல் உங்கள் மீதும் எங்களுக்கு என்றைக்கும் சந்தேகம் இருந்தது கிடையாது. எனவே எப்பொழுதும் நாம் ஒருங்கிணைந்து இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தை, சமுதாயத்தை காப்பாற்றுவதற்கு ஜாதி மதங்களை கடந்து நாம் நம்முடைய பணியை தொடர வேண்டும் என்கிற உறுதி எடுத்துக்கொள்ளக்கூடிய நிகழ்ச்சியாக நான் இந்த பவள விழா நிகழ்ச்சியை கருதி கொண்டிருக்கிறேன் என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் எடுத்துச் சொல்லி, இந்த சிறப்பான நல்வாய்ப்பு எனக்கு வழங்கியிருக்கக்கூடிய நம்முடைய தென்னிந்திய திருச்சபையினுடைய பவள விழாவை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும், குறிப்பாக என்னுடைய இனிகோ இருதயராஜ் அவர்களுக்கு என்னுடைய இதயபூர்வமான நன்றியை தெரிவித்து என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.